நெல்லை அரசு சித்த மருத்துவக் கல்லூரியில் மாணவ மாணவிகள் சமத்துவ பொங்கலிட்டு உற்சாக நடனமாடி பொங்கலை கொண்டாடி மகிழ்ந்தனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் அறிவரசுவிடம் கேட்கலாம். அறிவரசு, பொங்கல் கொண்டாட்டம் அங்கு எப்படி இருக்கிறது? எவ்வளவு உற்சாகத்தோடு அங்கு கொண்டாடிட்டு இருக்காங்க கல்லூரியில மாணவ மாணவிகள்? விவரங்கள் என்ன?
அதாவது தமிழர் திருநாளான தைத்திங்கள் வரும் 15ஆம் தேதி பொங்கல் திருவிழா கொண்டாடப்பட்டு வருகிறது. ஆனால் தென் தமிழகத்தை பொறுத்தவரை கல்லூரிகள், பள்ளிகளில் தற்பொழுதே சமத்துவ பொங்கலிட்டு மாணவ மாணவிகள் கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு கட்டமாக தான் இன்று நெல்லையில் உள்ள அரசு சித்த மருத்துவக் கல்லூரியில் பொங்கல் விழா மிக உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதற்காக கல்லூரி முழுவதுமே தோரணங்கள் வண்ண கோலமிட்டு சிறப்பான வகையில் அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. மாணவிகள் தமிழர்களின் புரதான அந்த சேலையிலும் மாணவர்கள் வேட்டி அணிந்தும் வந்திருந்தனர். கல்லூரி பேராசிரியர்களும் பட்டு வேட்டி, சட்டை மற்றும் பட்டு சேலைகளை அணிந்தபடி இந்த விழாவில் பங்கேற்றனர். கல்லூரி வளாகத்தில் 11 புது மண்பானைகளில் புத்து அரிசியிட்டு பொங்கலிட்டனர். பின்னர் தமிழர்களின் வீரத்தை போற்றும் சிலம்பாட்டம், அது மாதிரி ஒயிலாட்டம் ஆகியவைகளும் அங்கு நடந்தன. கல்லூரி விழாக்கள்ல வந்து பறை இசைக்கு வந்து இந்த தமிழர்களின் பண்பாட்டை வெளிப்படுத்தும் விதமாக இந்த பறை இசை வந்து மிகவும் உற்சாகமாக அங்கு வந்து அடிக்கப்பட்டது. அதற்கு மாணவ மாணவிகள் தாளத்துடன் ஆட்டமும் போட்டனர். பொய்க்கால் குதிரை, கும்மி என கல்லூரி முழுவதுமே தமிழரின் பண்பாட்டு கலாச்சாரத்தை வெளிப்படுத்தும் அந்த போட்டிகளும் அதே மாதிரி வந்து அந்த ஆட்டங்களும் நடனங்களும் அங்கு நடைபெற்று வருகிறது. இதில் வந்து கல்லூரி வளாகத்தில் உள்ள அந்த சித்த மருத்துவமனையில இருக்கக்கூடிய நோயாளிகளும் கூட அவங்களும் அதுல கலந்துகிட்டு அவங்களையும் தங்களுடைய மகிழ்ச்சிகளை வெளிப்படுத்திட்டு வராங்க.
நன்றி அறிவரசு, தகவல்களை வழங்கியமைக்கு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.